நீங்கள் மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். ஒன்றாவது, தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள், தப்பே இல்லை. சில இடங்களில் நீங்கள் ஒரு சின்ன வேலையில் இருப்பீங்க. உங்களுடைய பாஸ் வந்து உங்களுடைய வேலையை பற்றி சரியாக செய்யலைன்னு சொல்கிறது வேற, உங்களுடைய தன்மானத்துக்கே இழுக்காக இருக்கிற மாதிரி உங்களை டீக்ரேட் பண்ணி பேசுறதுங்கிறது வேற. உங்களுடைய தன்மானத்தை நீங்கள் எந்த நிலையிலையும் இழந்து விடக்கூடாது. தப்பாக வேலை செஞ்சால் அதை திருத்திக்கலாம், அதற்காக யாராவது ஒரு வார்த்தை சொன்னால் அதை தாங்கிக்கலாம். ஆனால் செய்யாத தவறுகளுக்காக நாம் கீழ்நிலையில் இருக்கோம், மேலே உள்ளவங்க நம்மளை வந்து பேசுகிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு நினச்சி நம்மளுடைய தன்மானத்தை யார் சீண்டி பார்த்தாலும் அவங்கள எந்த நிலைமையாக இருந்தாலும் தைரியமாக ஏற்று நீங்கள் அவர்களை விட உயர்வான நிலையை உங்களால் அடைய முடியும். இரண்டாவதாக, விழுந்து எழு. அப்பொழுதுதான் யார் நீ விழுவதற்காக காத்திருந்தார்கள், யார் உன்னை தூக்கி விடுவதற்காக காத்திருந்தார்கள் என்பது தெரியும். வாழ்க்கையில் அப்படியே உயரத்துக்கு போய்கிட்டே இருக்கணும், சரிவே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் நினைவு இருக்குது. ஆனால் அப்படி வாழ்க்கை நடக்காது. எவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரிதான், இல்லை எவ்வளவு பெரிய உயர்நிலையாக இருந்தாலும் சரிதான், ஒரு நாள் கொஞ்சம் விழுந்து தான் நம்ம எழுந்திருப்போம். அப்போ தான் தெரியும் நம்மளுடைய அந்த நீங்கள் விழுந்த பிறகு தான் உங்கள் கூட இருந்தவங்கெல்லாம் உங்களோட நண்பர்களாக இருந்தாங்களா இல்லை எதிரிகளாக இருந்தாங்களான்னு தெரியும். நண்பர்களையும் எதிரிகளையும் நீங்கள் சந்தித்திருக்கலாம், ஆனால் துரோகிகளை மட்டும் என்றைக்குமே சந்திக்கக்கூடாது. நீங்கள் அதனால் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு கீழ்நிலையை அடைவதை பற்றி கவலையே படக்கூடாது. கீழே விழுந்தவன் திரும்ப எழுவான், அதற்காக காத்திருக்க வேண்டும். நண்பர்களையும் எதிரிகளையும் துரோகிகளையும் இனம் கண்டு கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, சிரித்து கொண்டே கடந்து விடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். வாழ்க்கையில் கஷ்டமே வரக்கூடாது, அப்படியே ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம பைத்தியமாக தான் இருக்கணும். கஷ்டம் வரும், சந்தோஷம் வரும், மாறி மாறி தான் வாழ்க்கை இருக்கும். அப்போ உன்னை யார் கலங்கடித்தாங்களோ அவங்க முன்னாடி நீ அப்படியே சிரித்து கொண்டு ஜெயிச்சு போனீன்னா உன் கஷ்டம் மட்டும் விலகாது. உன்னை யார் நோகடிக்க வேண்டும், யார் உன்னை கீழே தள்ளி விட்டு நீ புல் பூண்டு கூட முளைக்காமல் அழிய வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு முன்னாடி நீ சிரித்து கொண்டு முன்னேறு, வாழ்க்கை வசந்தமாக இருக்கும்.